அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பரிகாரம் என்று சொல்லப்படும் சாந்தியை பற்றி பார்க்க இருக்கிறோம். செயலுக்கும் பயனுக்குமான கர்மா மற்றும் பிறவி சுழற்சியை அடிப்படையாக கொண்ட ஜோதிடம் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணமும் விளைவும் உண்டு என்பதை காட்டுகிறது. விதி என்பது பழைய செயல்களின் விளைவுகளே. அதை தவிர்க்க முடியாமல் அனுபவிக்க வேண்டும். சாந்தி நன்மை பயக்கும் போதிலும் எல்லா நேரங்களிலும் துன்பத்தை அழிக்கவோ தடுக்கவோ முடியாது. அது ஒருவரின் கர்மாவின் எல்லைக்குள் மட்டுமே செயல்படும். மக்கள் 4 குழுக்களாக பிரிகிறார்கள். சிலர் சாந்தி செய்து நன்மை அடைகிறார்கள், சிலர் அதை செய்தும் நிவாரணம் பெறுவதில்லை, சிலர் ஒருபோதும் செய்யாமலேயே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள், மற்றவர்கள் அதை செய்யாமல் அமைதியையும் காண்பதில்லை. இந்த விளைவுகள் பழைய கர்மாவால் தீர்மானிக்கப்படுகின்றன. இது ஜாதகத்தில் பிரதிபலிக்கிறது. கர்மா 3 வகைப்படும். திருட கர்மா நிலையானது. கடுமையான பழைய பாவங்கள் சாந்தி சிறிதளவே நிவாரணம் தரும். குரு மற்றும் ஒன்பதாம் பாவ அதிபதி ஆகியோர் லக்னம் அல்லது சந்திரனுடன் எவ்வித தொடர்பும் இல்லாமல் இருப்பர். திருட அதிருட கர்மா பகுதி நிலையானது. மன்னிக்கத்தக்க தவறுகள் சாந்தி மற்றும் நன்மையான செயல்கள் துன்பத்தை குறைக்கலாம். குரு மற்றும் ஒன்பதாம் பாவ அதிபதி ஆகியோர் லக்னம் அல்லது சந்திரனுடன் பகுதியான தொடர்பு கொண்டிருப்பர். அதிருட கர்மா மாற்றக்கூடியது. சிறிய அல்லது சிந்தனை அளவிலான குற்றங்கள். இத்தகையவர்கள் சாந்தி இல்லாமலேயே ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறார்கள். குரு லக்னம் மற்றும் சந்திரனை பார்க்கிறார் அல்லது அவர்களுடன் சேர்கிறார். சாந்தியும் 2 வகைப்படும். திருஷ்ட தெரியும், இங்கு விளைவுகள் தெளிவாக உணரப்படுகின்றன, மற்றும் அதிருஷ்ட தெரியாத, இங்கு நன்மைகள் தானம், நோன்பு அல்லது சேவை போன்ற கண்ணுக்கு புலப்படாத வழிகளில் வருகின்றன. சாந்தி ஒரு தடுப்பூசி போன்ற நடவடிக்கையாக செயல்படுகிறது. இது முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்யாவிடினும் துன்பத்தின் தீவிரத்தை குறைக்கிறது மற்றும் தன்னம்பிக்கை, மன அமைதி, உள்ளார்ந்த பலம் ஆகியவற்றை கொண்டு வருகிறது. பெரும்பாலான மக்கள் பகுதி நிலையான கர்மா வகையின் கீழ் வருவதால் சாந்தி செய்வது அல்லது நன்மையான செயல்களில் ஈடுபடுவது பரிந்துரைக்கப்படுகிறது. ஜோதிடம் இறுதியாக இதை கற்பிக்கிறது. விதியை முழுமையாக மாற்ற முடியாவிடினும் நல்ல செயல்களும் சாந்தியும் ஆறுதல் அளிக்கின்றன, துன்பங்களை குறைக்கின்றன மற்றும் ஒருவர் அமைதியுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ள உதவுகின்றன. இத்துடன் சாந்தியை பற்றிய ஒரு சில குறிப்புகளை முடித்துக்கொண்டு இனி எதிர்வரும் எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.